அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். தேவன் யாரை கொண்டும் எதை கொண்டும் வல்லமையான கிரியைகளை செய்ய போதுமானவர். ஆகினாலே உங்களை காட்டிலும் மற்றவர்களை ஒரு நாளும் ஒருபோதும் அற்பமாய் எண்ணிவிட வேண்டாம். எல்லாவற்றிலும் எல்லாரையும் ஆண்டவராலே பயன்படுத்த முடியும். அற்பமாய் எண்ணப்பட்ட தாவீதை கொண்டுதான் பெரிய கோலியாத்தை ஆண்டவர் வீழ்த்தினார். அந்த இடத்துல அங்கிருந்த எல்லாரும் தாவீதை அற்பமாகத்தான் எண்ணினார்கள். ஆனால் அந்த தாவீதை, அற்பமாய் எண்ணப்பட்ட அந்த தாவீதை கொண்டு ஆண்டவர் ராட்சசனாயிருந்த கோலியாத்தை வீழ்த்தினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கையில் நாம் காண்கிற அனைவரையுமே கனத்துக்குரிய பாத்திரமாய் எண்ணுங்கள். உங்களை காட்டிலும் அவர்கள் மேன்மையானவர்கள் என்கிற சிந்தனை உங்களுக்குள்ளே இருக்கட்டும். கனம் பண்ணுகிறதில் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்று சொன்னால், அற்பமாய் எண்ணப்பட்டவைகளை அற்புதமாய் மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியமானவைகளை ஆண்டவர் தெரிந்து கொண்டாராம். பலவான்களை வெட்கப்படுத்த பலவீனமானவைகளை ஆண்டவர் தெரிந்து கொண்டாராம். இதோ ஒன்றுக்கும் உதவாத அற்பமாய் எண்ணப்பட்ட யாவற்றையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டு அவர்களையும் அவைகளையும் பயன்படுத்தி மேன்மையான காரியத்தை ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆகையால் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நாம் யாரையாவது அற்பமாய் நாம் நினைக்கும் பொழுது, நாம் அற்பமாய் நினைத்த அந்த பாத்திரத்தை, அந்த ஆத்துமாவை, அந்த மனிதனை அல்லது அந்த மனுஷியை கனத்துக்குரிய பாத்திரமாய் ஆண்டவர் மாற்றிவிடுவார். லேயாள் அழகற்றவள் என்று அவளுடைய கணவனாகிய யாக்கோபினாலே அற்பமாய் எண்ணப்பட்டாள். ஆண்டவரோ அவளை கனத்துக்குரிய பாத்திரமாய் மாற்றி அவளை உயர்த்தினார். அவள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, யாரையும் ஒருபோதும் அற்பமாய் நினைத்து விட வேண்டாம்.
ஆயக்காரனை அற்பமாய் நினைத்த பரிசேயன் தன் வாழ்க்கையிலே தான் செய்த நற்கிரியைகளுக்குரிய பலனை அடையாமல் போய்விட்டான். ஆம் பிரியமானவர்களே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் மன்றாடின ஆயக்காரன் நீதிமான் ஆக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான். பரிசேயனோ அவன் ஜெபத்திற்கு பதில் கிடைக்காமல் கடந்து போய்விட்டான். ஒருவரையும் ஒரு காலும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். எல்லோரையும் கனத்துக்குரியவர்களாய் பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களையும் கனத்துக்குரிய பாத்திரமாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஒருவரையும் ஒருபோதும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எல்லோரையும் கனப்படுத்தக்கூடிய அந்த மேன்மையான ஸ்லாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து நடத்துவீராக. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரையும் கனத்துக்குரியவர்களாய் நடத்த சிந்திக்க தேவன் அவர்களுக்கு தயவு பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். ஆமென்.